சர்வதேச தாய்மொழி தினமான இன்று Thithikum Theensuvai ஊடகத்தின் வாயிலாக நமது தாய்மொழியாகிய தமிழ்மொழிக்கு தொண்டாற்றிய அறிஞர்கள் பற்றி பார்க்கலாம் வாருங்கள். இந்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி நாலாம் வருஷம் தமிழ் மொழியை செம்மொழின்னு அறிவித்தாங்க. செம்மொழின்னு அறிவித்த முதல் மொழி தமிழ்தான். செம்மொழிக்குரிய இலக்கிய நயத்துக்கு தேவையான பதினோரு தகுதிகள் தமிழுக்கு இருக்குதுன்னு பல நூறு அறிஞர்கள் பல ஆண்டுகளாக சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதனால் செம்மொழின்னு அறிவித்ததுமே நூற்றி ஐம்பது ஆண்டு கால கனவு நிறைவேறிடுச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஹார்வர்ட் பல்கலைக்கழகமும் அது உண்மைதாங்கிறத இப்போ அறிவிச்சிருச்சு. இதில் பெருமைப்பட வேண்டியது என்னென்னா, தமிழே தெரியாதவங்க, தமிழர்களே அல்லாதவங்க புதுசாக தமிழை படித்து தமிழை பிடிச்சி தமிழுக்கு தொண்டு செஞ்சுருக்காங்க. அதில் சிலரை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி எழுநூற்றி பத்தில் இத்தாலியிலேருந்து வந்த ஜோசப் பெஸ்கிங்கிறவர் தமிழ் எழுத்தை சீர்திருத்தம் செஞ்சு தமிழ் வளர்த்த தைரியநாதர், தமிழகராதிகளின் தந்தைன்னு பேர் வாங்கினார். அவரோட பேரை வீரமாமுனிவர்னு மாற்றிக்கிட்டார். திருக்குறள், தேவாரம் போன்ற நூல்களை வேறு மொழியில் மொழிபெயர்த்தார். தேம்பாவணிங்கிற இலக்கண நூலை எழுதினார். இலங்கையில் இருக்கிற யாழ்ப்பாணத்தில் பிறந்தவர் ஆறுமுக நாவலர். அவர்கிட்ட பைபிளை தமிழில் மொழிபெயர்க்க சொல்லியிருக்காங்க. மொழிபெயர்ப்பு முடிஞ்சதுமே தொல்காப்பியம் நன்னூல்ங்கிற இலக்கண நூல்கள் அழிஞ்சிடக்கூடாதுன்னு அச்சில் ஏற்றி இருந்திருக்காரு. அதே யாழ்ப்பாணத்தில் பிறந்து சதாவதானின்னு பேர் பெற்ற கதிரவேற் பிள்ளைங்கிறவர் எழுதின தமிழ் அகராதி ரொம்பவும் புகழ்பெற்றது. விரிவாக உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் வேறு எந்த மொழியிலும் இல்லை அப்படிங்கிறாரு அறிஞர் கமில் சுவலபில். இவர் செக்கோஸ்லோவியாவில் பிறந்து தமிழுக்கும் திராவிடத்துக்கும் தொண்டாற்றியவர். பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது எமது தாய்மொழியாகிய தமிழ் அப்படிங்கிறாரு மொழி ஞாயிறுன்னு போற்றப்படும் தமிழறிஞர் தேவநேய பாவாணர். சூரிய நாராயண சாஸ்திரிங்கிற தமிழறிஞர் தமிழில் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. தன்னோட பேரை பரிதிமாற் கலைஞர்னு மாற்றிக்கிட்டாரு. திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்தியது தமிழ்னு சொன்னவர். ஊவே சுவாமிநாத ஐயர் அழியிற நிலையில் இருந்த பண்டைய இலக்கிய நூல்களை தேடி தேடி எடுத்து பாதுகாத்து வச்சார். தமிழுக்காக தன்னையே தியாகம் செஞ்சவர். பல மொழிகளையும் படிச்சுட்டு யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னு சொன்னவர் பாரதி. தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதேன்னு சொன்னவர் பாரதிதாசன். உணர்வுகளுக்கும் எண்ணங்களுக்கும் ஒரு வடிவம் கொடுக்க உதவுவது தாய்மொழின்னு சொன்ன தமிழ்மொழியின் தந்தை மறைமலையடிகள் அகத்தியம்ங்கிற தமிழ் இலக்கணத்தை உருவாக்குனார். இந்த மாதிரி தமிழ் மேலே தணியாத தாகமும் தீராத பற்றும் கொண்ட பல நூறு அறிஞர்களால் தான் தமிழ் உயர்தனி செம்மொழின்னு உன்னத நிலையை அடைஞ்சிருக்கு. எழுத்தை உருக்கி சொல்லாக்கி பொருளால் அழகாக்கி யாப்பு எனும் அணி செய்து அலங்கரித்து வைத்த தமிழ் அறிஞர்களுக்கு நன்றியை காணிக்கையாக்குவோம். தமிழர் என்பதில் பெருமிதம் கொள்வோம். வளரும் தலைமுறையும் தமிழை வாழ்த்தச் செய்வோம். நன்றி. உங்களுடன் லீனா.